எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க தூத்துக்குடி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல ஏழு முறை திமுகவும், ஆறு முறை அதிமுகவும், மூன்று முறை வந்து இந்திய தேசிய காங்கிரசும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தூத்துக்குடி தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்தோம்னா, அந்த வகையில நம்ம இரண்டு தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. திமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பி கீதா ஜீவன் அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப அமைச்சரா இருக்காங்க. அவங்க எண்பத்தெட்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பது சதவீதமும் பெற்று மிகப்பெரிய வெற்றியை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே தூத்துக்குடியை மிகப்பெரிய அளவுல கைப்பற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் டி செல்லப்பாண்டியன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் மதிமுக இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. அவங்க ஃபாத்திமா அப்படிங்கிறவங்களை போட்டியிட்டு பதினேழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளும் ஒன்பது புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பிஜேபி சார்பில் எம் ஆர் கனகராஜன் அப்படிங்கிற போட்டியிட்டு இருக்காரு. அவரு பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வாக்குகளும் மூணு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை அவர் பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில மீண்டும் டிஎம்கே சார்பில் போட்டியிட்ட பி கீதா ஜீவன் அவர்கள் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க அமைச்சரா இந்த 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 கேபினெட்ல அமைச்சரா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவங்க தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினாலு வாக்குகளும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க மக்களே. அதாவது அதிமுக சார்பில் எஸ்டிஆர் விஜய் விஜயசீலன் அப்படிங்கிற ஒரு போட்டிட்டு இருக்காரு. அவரு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாலு வாக்குகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்காரு. மிக குறைவான வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து ஏடிஎம்கே பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில். ஏன்னா மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து கீதா ஜீவன் அவர்கள் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் we Velraj அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு இருக்காரு. அவரு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளும் பதினாறு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தூத்துக்குடி தொகுதி மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம எல்லா தொகுதியிலும் இரண்டு மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. டிஎம்கே சார்பில் கருணாநிதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபது வாக்குகளும் அறுபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த பிஜேபி பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ரெண்டு வாக்குகளும் பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாலாம் இடத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில் கிறிஸ்டினா ராஜசேகர் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்குகளும் எட்டு புள்ளி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இதே மக்களவைத் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் கனிமொழி அவர்கள் தான் போட்டிட்டு இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க டிஎம்கே சார்பில். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி பதினோரு வாக்குகளும் அறுபது புள்ளி எழுபது சதவீதம் எழுபத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இதே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா சிவசாமி வேலுமணி அப்படிங்கிற போட்டிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் பதிமூணு புள்ளி பதினாறு சதவீதம் மட்டுமே பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்த விஜயசீலன் எஸ்டிஆர் விஜயசீலன் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி நாற்பத்தொன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ரவீனா ரூத் ரொவினா ரூத் ஜெயின் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும் பதிமூணு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தூத்துக்குடி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம அதிமுக, திமுக, தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விஜய் அவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இதுதான் முதல் டெபியூட் தேர்தல் அப்படிங்கிற காரணத்தினால இந்த மூணு கட்சிகளோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த வகையில் அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு புள்ளி பதினாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இந்த இடத்துல வந்து வாக்குகள் மிக குறைவான அளவுல வந்து அதிமுகக்கு இருக்கிறத நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுபது புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வெற்றி வித்தியாசங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கீதா ஜீவன் அவர்கள் அமைச்சராக இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆளுமையாக திமுக இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த வாக்கு வித்தியாசங்கள்லேயே தெரியுது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசங்களை வெற்றி பெறுவது ஒரு வெற்றி பெறும் திமுகவில் ஒருத்தரான கீதா ஜீவன் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எட்டு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து இவங்க டபுள் டிஜிட் வாக்குகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்காங்க.
ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு வெற்றிகள் வந்து இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க தனிச்சு திறன வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல இருக்கிறதுக்கு வருங்காலத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து தூத்துக்குடி தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி அறுபத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் அறுபத்தி ரெண்டு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுவே வாக்காளர்கள்ல ஏஜ் வைஸ் கேட்டகரி பார்ப்போம். அந்த வகையில பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஆண்களும் நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு ஆண்களும் ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதே ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க ஓல்ட் ஏஜஸ் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆண்களும் இருபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தாறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. அடுத்து தூத்துக்குடி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். கடந்த எட்டு தேர்தல்கள்ல அவங்களை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அறுபத்தொன்பது புள்ளி எழுபது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஐம்பத்தெட்டு புள்ளி அறுபது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி மூணு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல அறுபத்தி ஏழு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறுபத்தாறு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி மக்கள் மிக குறைவான அளவுல தான் வாக்குப்பதிவு நடத்தி வாக்குப்பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வரும் தேர்தலில் மிகப்பெரிய அளவுல வாக்குப்பதிவு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையா இருக்கு. பட் ஆனா இந்த தொகுப்புகளை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து தூத்துக்குடி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆளுமையா இருக்க கீதா ஜீவன் அவர்கள் திமுக சார்பில் போட்டிட்டாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதமும் எழுபதாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேலே பெற்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் கட்டுக்கோப்பாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். தூத்துக்குடி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு தொ- நாலு தொகுதி வந்து திமுகவோட அண்டர் கண்ட்ரோலான இந்த தொகுதிகள் இருக்கிறத கீதா ஜீவன் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆக மொத்தத்துல போன தடவையே அவங்க வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்க காரணத்தினால இந்த தடவை வந்து அமைச்சர் பதவி வேற அவங்களுக்கு இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நல் நல்பயன்கள் நல்லதா செஞ்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆக மொத்தத்துல அது என்ன எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதமும் ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவில் கவனக்குறைவு இருக்க காரணத்தினால வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு உறுதியாக தெரியுது. ஏன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அவங்க தனிச்சு நின்று முப்பத்தாறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு, பதிமூணு பர்சன்ட் வாக்குகள் தான் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வேலைகள் வந்து இந்த தூ தென் மாவட்டங்களை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அவர் அவர் அவரோட தலைமையை ஏற்காத மிகப்பெரிய அளவில் வந்து ஆஹ் அதாவது மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்களை சேர்ந்தவங்க தான். ஸோ அந்த வகையில் இபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய போராட்டம் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறத வந்து அவங்க உறுதியாக இருந்தாங்க அப்படின்னா ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி வெற்றி பெறுவதற்கு அவங்க பாடுபடுவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் இப்போ வந்து அதிமுகவுக்கு என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய அளவில் வலுவாக சேர்ந்திருக்கு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்கள் இந்த தடவை அரியணை ஏறுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களை அவங்க கொஞ்சமாச்சும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற ஐம்பத்தி நாலு தொகுதியில் குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு தொகுதிக்கு டு முப்பது தொகுதிகளாச்சும் அவங்க பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த என்னோட ஆலோசனை எப்படி நான் சொல்கிறேன். அதை வந்து அது எப்படி வந்து நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் பதினெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தாறு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து அவங்க கடந்த காலங்களில் நாலு தேர்தல்களில் மிகப்பெரிய வெற்றி, அவங்க மிகப்பெரிய வெற்றிங்கிறத விட மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து சேகரிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ பதினாறு பர்சன்டேஜ் வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவங்க வாங்கியிருந்தாங்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து இந்த தொகுதியில வந்து ஒரு கணிசமான வாக்குகள் இங்கே பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட வருகை காரணத்தினால அது வந்து அந்த ஓட் பேங்கை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எல்லாம் தான் இந்த ப்ரீவியஸ்ல இருந்த எல்லா கட்சிகளுக்கும் அவங்க வந்து பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. அது வந்து நாம் தமிழருக்கும் இருக்க காரணத்தினால பதினொன்று புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் பதினெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தாறு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து அதிகமாக வாங்கணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவு. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிடத்தகுந்த ஆட்கள் வந்து சீமான் அவர்களை விட்டு இப்பதான் விலகி போயிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து உட்கட்சி உட்கட்சி விவகாரத்தில் அவங்க கண்டிப்பாக மாற்றுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி இருபத்தாறு சதவீதமும் இருபதாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு இப்போதான் வந்து அவங்க ஒவ்வொரு அதாவது கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள் அவங்க மிகப்பெரிய அளவில் வந்து ஏதோ ஒன்று பண்ணாங்களா அப்படின்னு கேட்கறது மிகப்பெரிய அளவில் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அந்த இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையை தவிர கீழே இன்னும் வந்து விஜய் அவர்கள் வந்து இறங்கி போய் பேசலை. ஸோ பிரச்சாரம் வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் மேற்கொண்டால் மட்டுமே தான் அவங்களோட வாக்குகளை வந்து கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாக்கு வங்கியை திமுக வச்சிருக்கு, திமுகவும் இந்திய தேசிய காங்கிரஸும் வச்சிருக்கு. ஒருவேளை ஒருவேளை அதாவது இந்த ரூமர்ஸ் வர மாதிரி தவெகவோட காங்கிரஸ் இணையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொகுப்பு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க தென் மாவட்டங்களை வந்து காங்கிரஸ் கையில் கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ் கை ஒருவேளை தவெகவோட காங்கிரஸ் இணைந்தாங்க அப்படின்னா தென் மாவட்டங்களை தவெக வந்து மிகப்பெரிய அளவில் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து பார்க்க தேவையில்லை. ஸோ அதை வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ரூமர்ஸ் எல்லாம் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லைன்னு தெரியல. அதனால தான் இப்போ வரைக்கும் வந்து தென் மாவட்டங்களை வந்து விஜய் அவர்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலை. ஸோ பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, விஜய் அவர்களோட அந்த ஒரு மனமாற்றம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்த மட்டும் எப்படி இருந்தால் மேற்கூறிய வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால சொல்ல முடியும். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல வாக்குகள் வாங்க முடியும். இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியில் இருக்கிற அந்த ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் அந்த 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 மாதிரி அமைப்புகள் அமைப்பாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பொறுத்தளவுக்கு என்டிஏக்கு இந்த இடத்துல கொஞ்சம் பலம் இருக்குது. அது அதிமுகவுக்கு ஒரு பதினாலு பர்சன்ட் டு பதினஞ்சு பர்சன்ட் தனிச்சு இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ இந்த வாக்குகள் வந்து நிறைந்து காணப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் அது அதிகமாக வாங்கணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பாடுகள் வந்து அதிமுக பெறணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள்லாம் அவங்களோட கூட இருக்க காரணத்தினால அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே கூட இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப நாற்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த இடத்துல சோலோவாக வந்து அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன் கீதா ஜீவன் அவர்கள் வந்து பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகளுக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் அவங்க ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்க காரணத்தினால வாய்ப்புகள் வந்து திமுகக்கு அதிகமாக இருக்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். என்னதான் திமுகவோட வேர்ட் பேங்கை வந்து இந்த இந்த தேர்தலில் அவங்க என்னதான் மிகப்பெரிய அளவில் இது பண்ணாலும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தொகுதிகள் வந்து அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கிறத நம்மளால் மறக்க முடியாது. அதில் இந்த ஒரு இந்த தூத்துக்குடியும் இருக்குது அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ பார்க்கலாம், திமுகவுக்கு மிகப்பெரிய பவர் இருக்குது. பட் ஆனால் மக்களோட மனப்பான்மை எப்படி இருக்குது, அவங்களோட நினைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி ஜீரோ நாலு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கொள்கை ரீதியாகவும் கூட்டணி ரீதியாகவும் கண்டிப்பாக எங்களுக்கு மாற்றம் இருக்குது. ஸோ நாங்கள் கூட்டணிகள் வைக்கிறது மிகப்பெரிய அளவில் அரிதான விஷயம் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் ஒவ்வொரு பேட்டியிலையும் ஒவ்வொரு தொலைக்காட்சி காணொலியிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்குன்னு ஒரு மக்கள் இருக்காங்க. ஸோ அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் அவர் நம்புற ஒரு கேட்டகரியாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக வந்து அவருக்கு இந்த இந்த வாக்குகள் வந்து அவரோட வாக்குகள் வந்து அவருக்கு எப்பயுமே நிலையானதாக இருக்கும். அதனால தூத்துக்குடி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் மிகப்பெரிய அளவில் வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லைனாலும் ஆனால் வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் பிரிக்கிறதுக்கு இருக்குது. ஸோ அதைத்தான் ஏன்னா தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை அதிமுக தோத்ததுக்கான காரணம் வந்து உங்களுக்கே தெரியும். அந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் தலை தூக்கி ஆடின காரணத்தினால அந்த இடத்துல இருக்கிற மக்கள் வந்து அதிமுக மிகப்பெரிய அளவில் புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ இந்த தடவை எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க? ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்க நடக்கக்கூடாதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி எப்படி பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, இல்லை அதிமுக கிட்டேயே இருக்க போகிறாங்களா, அதிமுக பக்கம் வர போகிறாங்களா, இல்லை பிஜேபிக்கு எதுவும் கொடுக்க போகிறாங்களா, இல்லை விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியை தர போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து தமிழகத்துக்கு பொது வரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்தளவுக்கு பன்னெண்டு புள்ளி இருபத்தாறு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் அது எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது என்னதான் இருந்தாலும் இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் பிரச்சாரங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க பண்ணலை அப்படின்னாலும் அவங்களுக்கு விஜய் அவர்களுக்கு சினிமாலேயே மிகப்பெரிய அளவில் ஃபேம் இருக்குது. ஸோ அந்த ஃபேமை யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அந்த இவங்க கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் எல்லா கூட்டணிகளுக்கும் அவங்க அழைப்பு விடுத்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த வகையில் ஏதோ ஒரு கூட்டணிகள் அவங்களோட இணைவாங்க அப்படின்னா காங்கிரஸ் இந்த இடத்துல இணைஞ்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் வந்து திமுக இருந்து கலந்து தவெகவுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி வந்து என்ன மாதிரியான விஜய் வந்து பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் சஸ்பென்ஸோடையே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்கி கூட இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம் மக்களே. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கான சப்போர்ட்டை எங்களுக்கான சப்போர்ட்டை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எல்லாமே பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிற மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.